Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் அண்ட் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே இன்னைக்கு காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் பழைய விலைக்கே இருக்கலாம், இல்லை என்றால் ±60 சொல்லியிருந்தோம். அதன்படியே இன்று டிசம்பர் 24 தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் 30 ரூபாய் மாத்திரம் அதிகரித்து 12,800 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் முதல் 9-10 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்றைக்கான வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரித்து 244 என ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இதன் மத்தியில் நாளை டிசம்பர் 25 தங்கம் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் நேற்றைக்கு gold is going to crash or boom அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் ப்ரீவியஸ் டேட்டா ஹிஸ்ட்ரிஸ்லாம் எடுத்து அனலைசிஸ் பண்ணி ஒரு சில இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் இப்பொழுது டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And coming to the subject, இன்று டிசம்பர் 24 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 13,964க்கும், 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 10,675க்கும், 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,800 ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் நாளை டிசம்பர் 25 தங்கம் விலையில் ஒரு சிறு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைக்கு 10 ரூபாய் அதிகரித்து 244 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் நாளைக்கான வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் முதல் 3 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருமே பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.